பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜம்மு காஷ்மீரில் அமைய இருக்கும் புதிய அரசில் நியமன எம்எல்ஏக்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் மூன்று கட்டங்களாக நடந்தது. இதன் முடிவுகள் அக்டோபர் எட்டாம் தேதி வெளியாக உள்ளன. தொன்னூறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட இந்த தேர்தலில் மூன்று கட்டங்களையும் சேர்த்து சராசரியாக அறுபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவானது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் வரலாற்றில் முதன்முறையாக ஐந்து எம்எல்ஏக்கள் அரசால் நியமிக்கப்பட உள்ளனர். சென்ற ஆண்டு ஜூலை மாதம் இதற்கான சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இவர்களை மத்திய அரசின் ஆலோசனைப்படி துணைநிலை ஆளுநர் தேர்வு செய்ய உள்ளார். இதில் இரண்டு இடங்கள் பெண்களுக்கும், இரண்டு இடங்கள் புலம்பெயர்ந்த காஷ்மீர் பண்டிட்கள் உள்ளிட்ட மக்களுக்கும், ஒரு இடம் காஷ்மீரில் அகதிகளாக வாழ்ந்து வரும் சமூகத்தினருக்கும் கொடுக்கப்பட இருக்கிறது. ஆனால் இந்த நியமன எம்எல்ஏக்களுக்கு அரசை தேர்ந்தெடுக்கவோ நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வாக்களிக்கவோ உரிமை இருக்கிறதா என்பது குறித்து தெளிவாக கூறப்படவில்லை. இதுகுறித்து பாஜக நிர்வாகி சுனில் சேத்தி கூறுகையில், நியமன எம்எல்ஏக்கள் விவகாரத்தில் பிரச்சனையை கிளப்பும் கட்சிகளுக்கு இந்திய அரசமைப்பு குறித்து எதுவும் தெரியவில்லை. இதில் கட்சிகளுக்கு பிரச்சனை இருந்தால் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டிருக்க மாட்டார்கள். புதுச்சேரியில் நியமன எம்எல்ஏக்களுக்கு சட்டமன்ற விவகாரங்களில் வாக்களிக்க உரிமை இருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் இப்போது வரை யூனியன் பிரதேசம்தான். எனவே இங்கும் நியமன எம்எல்ஏக்களுக்கு வாக்களிக்க உரிமை உள்ளது என்று கூறினார். ஆனால் காங்கிரஸ் இந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய காங்கிரஸ் நிர்வாகி ரவீந்திர சர்மா, ஜம்மு காஷ்மீர் இப்போது வரை யூனியன் பிரதேசம்தான், எனவே இங்கும் நியமன எம்எல்ஏக்களுக்கு வாக்களிக்க உரிமை உள்ளது என்று கூறினார். ஆனால் காங்கிரஸ் இந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய காங்கிரஸ் நிர்வாகி ரவீந்திர சர்மா, நியமனம் செய்யப்படும் எம்எல்ஏக்களை மாநில அமைச்சரவைதான் பரிந்துரைக்க முடியும். அரசு அமைவதற்கு முன்னால் யாரையும் நியமனம் செய்ய முடியாது. பெரும்பான்மையாக இருக்கும் மக்களை பாஜக இத்தகைய நியமனங்கள் மூலம் சிறுபான்மையினராக மாற்ற முயல்கிறது என்று ரவீந்திர சர்மா குற்றம் சாட்டினார். தேர்தல் முடிவுகள் வெளியாக இருப்பதையொட்டி துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். நியமன எம்எல்ஏக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இருந்து யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் ஜம்மு காஷ்மீரில் புதிய அரசை தீர்மானிப்பதில் இவர்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.